يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த விழாவிற்கு தலைமையேற்று சீரும் சிறப்போடும் நடத்தி தந்த எங்கள் மஸ்ஜிதின் முத்தவல்லி ஹாஜி எம் ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும், முன்னிலை வகித்த மஸ்ஜிதின் நிர்வாகிகளுக்கும் மற்றும் மதரசா மேம்பாட்டுக் குழுவினருக்கும், கிராத் ஓதிய மௌலானா அபூபக்கர் ஹஜ்ரத் அவர்களுக்கும், இஸ்லாமிய கீதம் இசைத்த இல்யாஸ் நூரானி ஹஜ்ரத் அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்திய ஜனாப் CU Abdul Hakeem அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய மௌலானா சபீர் ஹஜ்ரத் தாவூதி அவர்களுக்கும், இந்த புதிய மதரசாவை திறந்து வைத்து திக்ரு மஸ்ஜித் நடத்தி துவா செய்து ஆன்மீக பேருரை நிகழ்த்திய மௌலானா அல்ஹாஜ் ஹைதர் அலி ஹஜ்ரத் அவர்களுக்கும், அனைத்து மஸ்ஜித் மதரசாவின் நிர்வாகிகள், உலமா பெருமக்கள், பெரியோர்கள், வாலிபர்கள் மற்றும் தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் மஸ்ஜித் நிர்வாகிகள் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹு ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.